உதயநிதிக்கு வைத்த செக், தேர்தலில் போட்டியிடுவதில் சிக்கல், மத்திய பாஜக கையில் குடுமி. கடந்த 2024ஆம் ஆண்டு நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு பேசிய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், சனாதன தர்மம் சமூக நீதிக்கு எதிரானது. கொசு, டெங்கு காய்ச்சல், மலேரியா, கொரோனா இதையெல்லாம் நாம் எதிர்க்க முடியாது, ஒழிக்கத்தான் வேண்டும். அப்படித்தான் இந்த சனாதனம். சனாதனத்தை எதிர்ப்பதை விட ஒழிப்பதே நாம் செய்ய வேண்டிய முதல் வேலை என உதயநிதி பேசிய பேச்சு அப்போது மிகப்பெரிய அளவில் இந்தியா முழுவதும் சர்ச்சையாக வெடித்தது. சனாதனம் குறித்து உதயநிதி பேசிய இந்த பேச்சுக்கு உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா, ஜம்மு காஷ்மீர், பீகார், கர்நாடகா ஆகிய மாநிலங்களில் உதயநிதி ஸ்டாலின் மீது வழக்குகள் பதிவு செய்யப்பட்டன. இருந்தாலும் தமிழ்நாட்டில் அவர் மீது எந்த ஒரு வழக்கும் பதிவு செய்யப்படவில்லை. இந்த நிலையில் தற்பொழுது திமுக அமைச்சர்கள் பலரும் அமலாக்கத்துறையின் ரேடாரில் சிக்கி வரும் நிலையில் உதயநிதி ஸ்டாலின் அமலாக்கத்துறை வலையில் சிக்க வாய்ப்பு இல்லை என்றே கூறப்படுகிறது. காரணம், உதயநிதி ஸ்டாலின் மீது நேரடியாக எந்த ஒரு ஊழல் குற்றச்சாட்டு தொடர்பான வழக்கு இதுவரை இல்லாத நிலையில், ஆனாலும் அவர் மீது நேரடியாக சனாதன வழக்கு ஒன்று உள்ளது. இந்த வழக்கு தான் உதயநிதி இமேஜை டேமேஜ் செய்ய அல்லது உதயநிதியை லாக் செய்ய மத்திய பாஜக அரசுக்கு கிடைத்த வரப்பிரசாதம் என கூறப்படுகிறது. இந்த வழக்கு உயர்நீதிமன்றத்தில் நடந்து வருகிறது. ஆனாலும் தமிழ்நாட்டில் உதயநிதி ஸ்டாலின் மீது FIR போடப்படவில்லை. இந்த நிலையில் உதயநிதி ஸ்டாலின் சனாதனம் குறித்து பேசியது அவருடைய பதவிக்கும் பிரமாண பத்திரத்திற்கும் எதிரானது என்று வழக்கு தொடரப்பட்டுள்ள நிலையில், அதே நேரத்தில் இது தொடர்பாக தமிழ்நாட்டில் உதயநிதி ஸ்டாலின் மீது FIR போடாமல் இருப்பதும் தவறு என சுட்டிக்காட்டும் அரசியல் விமர்சகர்கள், இருந்தாலும் ஏற்கனவே கர்நாடகா, பீகார் போன்ற பல மாநிலங்களில் உதயநிதி ஸ்டாலின் சனாதனம் குறித்து பேசிய புகார்கள் உள்ளது என்று சுட்டிக்காட்டும் அரசியல் விமர்சகர்கள், ஒன்று, இது தொடர்பான வழக்கில் உதயநிதி ஸ்டாலின் மன்னிப்பு கேட்க வேண்டும் அல்லது தண்டனையை அனுபவிக்க நேரிடும் என்று இந்த வழக்கு குறித்து பகிர்கிறார்கள் அரசியல் விமர்சகர்கள். மேலும் இந்த வழக்கு குறித்து உச்சநீதிமன்றத்தில் நடந்த விசாரணையில் அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 19(1)(a) மற்றும் பிரிவு 25 அளித்துள்ள கருத்து சுதந்திர உரிமை துஷ்பிரயோகம் செய்துவிட்டு தற்போது பிரிவு 32 கீழ் பாதுகாப்பு கேட்டு உச்சநீதிமன்றத்தில் உதயநிதி ஸ்டாலின் மனு தாக்கல் செய்துள்ளீர்கள். நீங்கள் ஒன்றும் சாதாரண நபர் அல்ல, ஒரு மாநிலத்தின் அமைச்சர். உங்கள் பேச்சு எந்த அளவிற்கு தாக்கம் பின் விளைவுகளை ஏற்படுத்தும் என்று நன்கு தெரிந்திருக்க வேண்டும் என நீதிபதிகள் தெரிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. மேலும் உதயநிதி ஸ்டாலின் சனாதனம் குறித்து பேசிய பேச்சுக்கு மன்னிப்பு கேட்கவில்லை என்றால் 6 வருடங்களுக்கு தேர்தலில் போட்டியிட முடியாத சூழல் கூட உருவாகும் என்று கூறப்படுகிறது. அந்த வகையில் உதயநிதி ஸ்டாலின் எந்த ஒரு ஊழல் குற்றச்சாட்டுகளில் சிக்கவில்லை என்றாலும் அவர் மீது உள்ள சனாதன வழக்கு அவருக்கு மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தும் என்றும், மேலும் இதை மத்திய பாஜக எந்த காரணத்தின் காரணமாக இந்த வழக்கில் இருந்து உதயநிதி ஸ்டாலினை தப்பிக்க விட்டுவிடக் கூடாது என்பதில் தீவிரமாக உள்ளதாக டெல்லி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
உங்கள் Dinaseval.